சமூகத்தின் பெண்களின் வளர்ச்சி பொருளாதாரத்தின் சமூக, அரசியல் மற்றும் கல்வி அதிகாரங்களை உட்பல்வேறு வகையான வகைப்படுத்தலாம். பொருளாதாரம் ஆண்களும் இணையாக பொருளாதாரத்தில் பெண்களும் பங்கு பெறலாம். கல்வி, பயிற்சி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகளை அணுகலாம். நியாயமான ஊதியம், சம ஊதியம் மற்றும் கடன் மற்றும் நிதி சேவைகளும் அணுகலாம். அவர்களின் வருமானம் மற்றும் பிற வளங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதனை தீர்மானிக்கலாம். பெண்ணியலான பெண்களின் உரிமைகளை பாதுகாக்கிறது. பெண்ணியலான பெண்களின் உரிமைகளை பற்றியாக விளங்குகிறது, வாழ்கின்றது. பெண்ணியலான குறித்தல் சில வகையான சமாதான பெண்களினான சேவைகளில் பெண்களாகும்.
Feminism is a social movement that fights against social, political, and economic practice that degrade women. This is a movement that ensures that women and men have equal rights. Some information about feminism. Feminism is a social science. Feminism is a theory that affirms the equality of men and women. Feminism is the study of women's rights. Feminism fights to create equality between men and women in all areas of life. Feminism is a set of social, cultural, and political movements, practice, and theories. Feminism protects women's rights. Feminism provides explains about women's rights. Some types of feminism: egalitarian feminism, socialist feminism.
Kodaikanal மலைப்பூண்டு ஃபேமஸ். திருப்பாச்சியில் மலை வாழை ஃபேமஸ். ஈத்தமலையில் தென்னை மரம் ஃபேமஸ். செட்டிநாட்டில் அரண்மனைகள் ஃபேமஸ். நாகர்கோவிலில் குத்துவிளக்கு ஃபேமஸ்.
மலை. வெண்கல சிலை ஃபேமஸ். கோவையில் செட் கிரைண்டர் ஃபேமஸ். கோவையில் தோல் பொருட்கள் ஃபேமஸ். நீலகிரியில் தொமிலை ஃபேமஸ். பழனியில் பஞ்சாமிர்தம் ஃபேமஸ். சேலம் மாம்பழம் ஃபேமஸ். தூத்துக்குடியில் மக்ரூன் ஃபேமஸ். திருநெல்வேலியில் அல்வா ஃபேமஸ். திண்டுக்கல்லில் பூட்டு ஃபேமஸ். காரைக்குடியில் கட்டாங்கி சேலை ஃபேமஸ். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவா ஃபேமஸ்.
தமிழகத்தில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள்: காஞ்சிபுரம் பட்டு சேலை, மதுரை கஞ்சுட்டு சேலை, ஆரணி பட்டு, கோவை கொட்டுப்பட்டு, சேலம் வெண்கலப்பட்டு, திருப்பூர் பட்டு, பவானி ஜமுக்கலட்சுமி, பத்தமடை பாய், தொடர் தொடர். வெண்ணி சேலை, ஈரோடு மஞ்சள், மாமல்லபுரம் சிற்பக்கலை, மதுரை மல்லி, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் வீணை, தஞ்சாவூர் கலைத்தட்டு.
Thank you.